பொதுவாக கணவன் மனைவி இந்த மாதிரி பல உறவுகள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம். இதில் இந்த கணவன் அப்படின்றது அல்லது மனைவி அப்படின்றது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா, அதில் நம்ம மனசு என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கிறது மிக மிக அவசியம். இப்போ பொதுவாக கணவன், புருஷன், ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பொதுவாக கணவன்றிருந்து மனைவி என்ன எதிர்பார்க்குறா? கணவன்ற உறவு மனைவி சம்பந்தப்பட்டது. மனைவின்றவ கணவன்கிட்ட என்ன எதிர்பார்க்குறா அப்படின்னு நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதை நாம் புரிஞ்சு வச்சுருந்தா தான் நம்ம உறவு முறை வலுப்படுறதுக்கு அது வாய்ப்பு கொடுக்கும். இப்போ கணவன் அப்படின்னா என்னென்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் அவன்கிட்ட எதிர்பார்க்கப்படுகிறது, இது நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ கணவன்கிட்ட என்ன நாம் எதிர்பார்க்குறோம், நிறைய பேர்கிட்ட கேட்டோம்னா பொதுவாக என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, ஆசையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி தரணும், சம்பாதிக்கிற கணவனாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அன்றாடம் நான் பார்க்குறேன், என்னுடைய தொழிலில் பார்க்குறேன் இல்லையா, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்குன்னு வராங்க இல்லையா, என்ன உண்மையிலேயே மனைவி கணவன்கிட்ட எதிர்பார்க்குறா, அல்லது ஒரு சமுதாயம் ஒரு கணவனாக ஒருத்தன் இருக்கணும்னா என்னென்ன அவன்கிட்ட எதிர்பார்க்குது, அதில் எதையாவது ஒரு குறை இருந்தால் தான் அந்த கணவன்ற ஒரு பொறுப்புக்கு அந்த ஸ்தானத்துக்கு அவன் லாயக்கு இல்லைன்னு முடிவு பண்ணுது. வெளியே சொல்லப்படும் விஷயங்கள் வேற, உண்மையிலேயே எதிர்பார்க்கிற விஷயங்கள் வேற. வெளியே சொல்லப்படும் விஷயங்கள் எப்படின்னா, அழகானதாக, கவர்ச்சிகரமானதாக, என்ன இல்லையோ அதெல்லாம் இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் வெளியே சொல்லப்படுவது. உண்மையிலே என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு கணவன் இருந்தால் என்ன எதிர்பார்க்குறாங்க? இப்போ கணவன் மனைவி தகராறு, என் புருஷன் சரியில்லை, என் புருஷன் இந்த தப்பு பண்ணுறான், இதை செய்ய மாட்டேன்றான், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு பொண்ணு போய் ஒரு தகப்பன்ட்டையோ இல்லை அண்ணன்ட்டையோ அல்லது ஒரு சமுதாயத்துக்கிட்டேயோ குறைன்னு சொல்லும்போது முதல்ல ஒரு காது கொடுத்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இல்லை, அப்படின்னு பார்க்கும்போது இந்த சமுதாயம் அதை எப்படி அணுகுது, இதை ஒவ்வொரு கணவனும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அல்லது ஒவ்வொரு கணவனாக ஆக போகிறவனும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கை, அந்த திருமண வாழ்க்கைன்றது வெற்றிகரமாக அமையும். சந்தோஷகரமாக அமையுமா அப்படின்றது வேற, வெற்றிகரமாக அமையும். இப்போ கணவன்கிட்ட அப்படி என்ன தான் எதிர்பார்க்குறாங்க? பொறுப்பு. ஒரு பொறுப்பான கணவனாக இருக்கானா, கணவனுக்கு உண்டான செயல்களை, காரியங்களை, பொறுப்புகளை செய்யும் கடமை உணர்வு அவன்கிட்ட இருக்குதா? இதுதான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ என் கணவன் என்கிட்ட அன்பா இல்லை, என் கணவன் என்கிட்ட சரியாக பேசலை, என் கணவன் வேற யார்கிட்டயோ தொடர்பு வச்சுக்கிறான், இப்படியெல்லாம் போய் சொன்னால் கூட கடைசியாக இந்த சமுதாயம் என்ன எதிர்பார்க்குது, என்ன கேட்குதுன்னா, உன் கணவன் உனக்கு என்ன குறை வச்சான், இது வாங்கி போடலையா, அது வாங்கி போடலையா, சொத்து எழுதி வைக்கலையா, பிள்ளைங்களை படிக்க வைக்கலையா, மற்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். வேற சின்ன சின்ன தவறுகளை சொல்லும்போது இது என்ன ஊரில் என்ன பெருசாக செய்யாதது, இதில் யார் செய்யாதது, உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கிறானா அப்படின்னு தான் திரும்பி கேட்குதே ஒழிய, இந்த கணவன் உண்மையானவனாக இருக்கணும், இந்த கணவன் ரொம்ப அன்புடையவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதில்ல. இது ஆரம்பத்தில் நான் கூட இது ஒரு அதிசயமாக இருக்குதே அப்படின்னு நினச்சி பார்த்தேன். இதில் என்ன பொறுப்பான கணவனாக இருக்கணும், அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆசையாக இருக்க வேண்டியதும் கணவனுடைய பொறுப்புகளில் ஒன்று, உங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்க வேண்டியதும் பொறுப்புகளில் ஒன்று, உண்மையாக இருக்க வேண்டியதும் பொறுப்புகளில் ஒன்று, தப்பு பண்ணக்கூடாதுன்றதும் பொறுப்புகளில் ஒன்று. ஸோ பொறுப்பான கணவனாக ஒருத்தன் இருந்துட்டான் அப்படின்னாலே எல்லாமே அதில் அடங்கி போகுது. அதே சமயத்தில் முழுவதுமாக அன்பான கணவனாக இருந்தாலோ, முழுவதுமாக பாசமுள்ள கணவனாக இருந்தாலோ, பொறுப்புகளை செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு, உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள், உங்களை ஆசைகளை நிறைவேற்ற தன்மை, இதெல்லாம் இல்லாமல் ஆசையாக உங்கள் கணவன் பக்கத்திலேயே இருக்கிறான்னு வச்சுக்கிங்க, திருப்தி ஏற்படுமா? வாழ முடியுமா? வாழ்க்கை ருசிகரமாக இருக்குமா? வாழ்க்கையை நடத்தி செல்ல முடியுமா? ஏன் அப்படின்னா கணவன் ஒருத்தன் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. அப்போ இந்த ஆசை மட்டுமே சோறு போடாது, ஆசை மட்டுமே உங்களை வழி நடத்தி செல்லாது. பொறுப்பான எந்த ஒரு கணவன் இருக்கானோ, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறக்க போகுது, அதுக்கு வேண்டிய முஸ்தீபுகளை செய்கிற மாதிரி இருக்கானா, அந்த குழந்தைக்கு வேண்டிய அளவுக்கு பொருளாதார வசதி இருக்கான்னு பார்க்குறானா, அடுத்தது வயசாகிட்டே போகுது, பிள்ளைக்கு வேண்டியதை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுறானா, கரெக்டாக இந்த வயசில் பிள்ளைக்கு இதை செய்யணும், பையனுக்கு இதை செய்யணும், மாமனாருக்கு இதை செய்யணும், தந்தைக்கு இதை செய்யணும், அந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கா?
இதுதான் மிக முக்கியமாக பார்க்கணும். பொறுப்புகள் உள்ள கணவராக இருக்கிறானா, பொறுப்பை பற்றி தெரிஞ்சிருக்குதா? பொறுப்பு இல்லாமல் அவன் எவ்வளவு ஆசையாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. பொறுப்பு இல்லாமல் அவன் எவ்வளவு அன்பாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. பொறுப்பு இல்லாமல் அவன் பெரிய வெற்றிகரமான ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபீல்டில், இந்த டாக்டர் ஃபீல்டில் அவர் பெரிய திறம்படமான டாக்டர், சமூக சேவகத்தில் ரொம்ப திறம்படமாக இருக்கிறார், என்ன பிரயோஜனம்? ஆனால் பொறுப்பான கணவனாக இருக்கானா? இந்த கணவன்கிட்ட மனைவி எதிர்பார்க்க வேண்டியதும் கணவன்கிட்ட வந்து இந்த சமுதாயம் எதிர்பார்ப்பதும் பொறுப்பான கணவனாக இருக்கானா அப்படின்றத இதை ஒவ்வொரு ஆணும் மனசில் வச்சுக்கணும். ஆண் அப்படின்றவன் மிக மிக பொறுப்பானவனாக இருக்க வேண்டும். அப்படி பொறுப்பில் மற்றது எல்லாமே அடங்கி போகுது. பொறுப்புன்னும் போது சகலமும் அதில் அடங்கிடுது. ஒரு கணவனுடைய பொறுப்பான விஷயம், அவன் பொறுப்பான கணவன், ரெஸ்பான்சிபிள் பர்சன், அவனை கணவனாக அடைஞ்சதில் எந்த விதமான எனக்கு சங்கடமும் கிடையாது. ஏனென்றால் அவன் கணவனுக்கு உண்டான அத்தனை பொறுப்புகளையும் எல்லா விதத்திலையும் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஆப்ளிகேட்டடாக, அதாவது செஞ்சக்கூடியவனாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு நிச்சயமாக ஒரு மதிப்பு கிடைக்கிறது. இதைத்தான் கணவன்மார்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு வித்தியாசங்கள், ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கங்கள், ஏதாவது ஒரு மாறுபாடுகள், ஏதாவது ஒரு வேறுபாடுகள் இருக்கவே தான் செய்யும். மனிதன்றவன் பூரணமாக சுத்தமானவனோ நியாயமானவனோ முழுமையாக இருக்கிறதுன்றது நிச்சயமாக சாத்தியமில்லாத ஒன்று. எதிர்பார்க்குறோம் அப்படி இருக்கணுன்றது. எந்த நிலையில் இருக்கிறவங்கள கூட அந்த மாதிரி இருக்க முடியறதில்ல. ஏன்னா எர்ரிங் is human. மனிதன் அப்படின்றவன் சில சமயத்தில் தவறுகள் செய்ய வாய்ப்புகள் உண்டு. அந்த தவறு செஞ்சால் கூட திருப்பி வந்துடணும்னு நினைக்கிறது அந்த பொறுப்பில் ஒன்று. அந்த மாதிரி தவறு செய்கிறான்னா திருப்பி அவன் என்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கும் போது பொறுப்பானவன். இந்த மாதிரி பொறுப்பான ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொண்டால் அவன் கணவன்ற ஸ்தானத்துக்கு தகுதியானவனாக இருப்பான். அந்த மாதிரி இருந்து மனசை புரிஞ்சிக்கும் போது நிச்சயமாக வாழ்க்கை வளமோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.